Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. BE STRONG, நீ திடன்கொள் என்கிற இந்த தொகுப்பின் மூலமாக தேவன் உங்களை வழிநடத்தி வருகிறார் என்பதை அறிந்திருக்கிறேன். தெய்வ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் எதுவாய் இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையின் நோக்கங்கள் எதுவாய் காணப்படுகிறது? What is our purpose in our life? நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 71வது சங்கீதத்திலே 5வது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளையே, நீரே என் நோக்கம். நீங்கள் தான்ப்பா என்னுடைய நோக்கம். தெய்வ ஜனங்களே, இன்றைக்கு உங்களுடைய நோக்கம் எதுவாய் இருக்கிறது? இன்றைக்கு உங்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது? ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம் பாஸ்டர், ஏதோ ஒரு காரியத்தை நான் செஞ்சுட்டு போகிறேன், என் வாழ்க்கையெல்லாம் ஏதோ ஒன்றுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன். இல்லைங்க, என் நோக்கம் இன்னதென்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். There should be a purpose driven life. நோக்கத்தோடு கூட வாழுகிற ஒரு வாழ்க்கை நம்மளே காணப்பட வேண்டும். அப்போது என் நோக்கம் எதுவாக இருக்கணும்னா, என்னை உண்டாக்கின கர்த்தருடைய சித்தத்தின்படி, திட்டத்தின்படி, தீர்மானத்தின்படி செய்வதே என் நோக்கமாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்றீங்களா? அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இங்கேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே நீரே என்னுடைய நோக்கம். அப்போ இன்றைக்கு நம்முடைய நோக்கம் என்ன? நமக்கு பல காரியங்களிலே நம்முடைய நோக்கங்கள் போகிறது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அது வேணும், இது வேணும், இதை பண்ணணும், அதை செய்யணும், அவங்கள போல இருக்கணும், அதை போல இருக்கணும். தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளுடைய நோக்கம் எப்படியா இருக்கட்டும்னா, அவரே என்கிற நோக்கம் இருக்கட்டும், அவரை போலவே என்கிற நோக்கம் இருக்கட்டும், அவருக்காகவே என்கிற நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கட்டும். அப்போ நம்முடைய நோக்கம் தேவனாய் இருக்க வேண்டும், தேவனுக்குரியதாய் காணப்பட வேண்டும், அவருடையதாய் நம்முடைய நோக்கம் மாற்றப்பட வேண்டும். அதுவா இதுவோ என்று சொல்லி அப்படியே யோசித்து போகிறதான அனுபவங்கள் அல்ல. அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நீரே நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையை நீங்க தான்ப்பா. என் வாழ்க்கையின் நம்பிக்கை நீங்க தான், என் வாழ்க்கையின் எல்லாம் நீங்க தான். காரணம் என்ன? முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, இவைகளை தேடுங்கள், பின்பு மற்றவைகளெல்லாம் இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுமே. தேவ பிள்ளையை, நீ எதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ, எப்படியெல்லாம் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீர்களோ, தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருந்து நடத்துவார்.
என் நோக்கம் ஒரு நாளைக்கு மாறிடக்கூடாது. என் நோக்கம் எதை சம்பாதிக்கலாம், எதை பிடிச்சு கொள்ளலாம், எப்படி ஓடலாம், எப்படி அவங்கள போல இருக்கலாம், இல்லை வேண்டாம், நான் என்ன போலவே இருக்கட்டும், நான் என் தேவனை போல மாறணும், அவரே என்னுடைய நோக்கமாக இருக்கணும். இதை கான்சென்ட்ரேட் பண்ணி ஓடி பாருங்க. பரலோகம் உங்களை வழி நடத்தும். பரலோகம் உங்கள் தேவையை சந்திக்கும். பரலோகம் உங்களுக்குரியதான காரியங்களை சந்தித்து நடத்த அது போதுமானது. கர்த்தர் ஒரு இடத்துல உங்களை அவமானப்பட விட மாட்டாருங்க. ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஒரு இடத்துல உங்களை தவறி போக விட மாட்டார். அவரே என் நோக்கமும் அவரே என் நம்பிக்கையுமாய் இருக்கும் பொழுது முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவர் அவர். சங்கீதக்காரன் பாருங்க, தாவீத, அவன் சொல்லுகிறான், எனக்கு எல்லாம் இருந்தும் என் சின்ன வயதிலிருந்து என் நோக்கம் எல்லாம் அவர் தான். அவரை மாத்திரம்தான் நான் ஆராதிப்பேன், அவரை நான் தொழுது கொள்ள. சிங்கங்கள் வந்தது, கரடிகள் வந்தது, எத்தனை சிங்கம் எத்தனை கரடி வந்தாலும் சரி, எத்தனை மனிதர்கள் எழும்பி வந்தாலும் சரி, கோலியாத்துகள் கடந்து வந்தாலும் சரி, என் நோக்கம் எல்லாம் ஒன்னே ஒன்று, இயேசு. அதனால தான் அவன் சொன்னான், நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால நான் வருகிறேன், நீ என் தேவனுக்கு முன்பாக எம்மாத்திரம் என்று சொல்லி அவனுக்கு எதிராக அவன் போரிட்டான். யோசிச்சு பாருங்க. அப்போ அவனுடைய வாழ்க்கை எத்தனையோ பேர் எழும்பி வந்தார்கள், அந்த இடத்துல எல்லாம் அவன் எழும்பல. அப்சலோமுக்கு விரோதமா எழும்பல, சவுலுக்கு விரோதமா எழும்பல. நிந்தித்ததான தேவனை நிந்தித்த இடத்துல அந்த கோலியாத்துக்கு விரோதமாய் அவன் எழும்பினான். அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ நிந்தித்த. ஏன்னா அவன் நோக்கம் எல்லாம் என்னது? தேவன். மனுஷனை அவன் முன்னிறுத்தலைங்க. என்னை அவன் அப்படி சொல்லிட்டான், இவன் இப்படி சொல்லிட்டான், இதை பண்ணிட்டான், எதையோ முன்னிறுத்துறீங்க, வேண்டாம். அது எல்லாவற்றையும் ஓரம் கட்டிட்டு, அப்பா எனக்கு முன்பாக உங்களை நான் நிறுத்துகிறேன். நீரே என் சிறு வயது தொடங்கி என் நோக்கமும் என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். அவரே நம்முடைய நோக்கமாய் இருக்கட்டும். அவரே உங்கள் நம்பிக்கையாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை ரட்சித்து நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பல காரியங்களை குறித்த எண்ணங்கள் இருக்கலாம். இன்றைக்கு அவருடைய நோக்கம் தேவனாய் மாறட்டும், தேவனுக்குரியதாய் மாறட்டும், தேவனாகவே மாறட்டும். நீரே அவர்களுடைய நம்பிக்கையாய் இருப்பீராக. நாளிலும் கிருபையாய் நடத்தி செல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, நம்முடைய நோக்கங்கள் பல காரியங்கள் மீது வைப்பதல்ல. என் நோக்கம் எல்லாம் நீங்கள் தான்ப்பா. இயேசுவே, நீரே என்னுடைய நோக்கம். இருந்து பாருங்க, என் சிறு வயது தொடங்கி நீரே நோக்கமும் நீரே நம்பிக்கையும் என்று சொல்லப்பட்டது போல நம்பிக்கையை பிடிச்சு ஓடுங்க. தேவன் உங்களை ரட்சித்து கிருபையாய் நடத்துவார். God bless you. God bless you. God bless you.